எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணவரவு நிரந்தரமாக நம்ம வீட்டில் தங்கிறதுக்கு என்ன செய்யணும்? நிரந்தரமாக பண வரணும்னா நம்ம எவ்வளவோ நம்ம முயற்சி பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த முயற்சியெல்லாம் சில சமயம் வீணாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு இல்லைங்களா? அதுதான் இந்த பதிவில் நம்ம சொல்லலான்னு இருக்கேன். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ தான் முதன்முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களை உடனடியாக வந்தடையும். சரி வாங்க, இப்போ நம்ம அந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த 2 ஏலக்காய் வச்சு நம்ம பண வரவை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு தான் டைட்டில் போட்டிருக்கேன் இல்லைங்களா, தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? எந்த திசையிலிருந்தும் எப்படி பணம் வந்ததுன்றதே நமக்கு தெரியாமல் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு சுக்கிர யோகம் நிச்சயம் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதனின் அத்தியாவசிய தேவையே பணமாகிவிட்டது. முன்பெல்லாம் பணமானது நாம் வாழ தேவையான ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது பணமில்லாமல் வாழ்க்கையே இல்லை என்ற நிலைக்கு நாம் எல்லோரும் தள்ளப்பட்டு விட்டோம். அது உண்மைதானே? இல்லைன்னு நம்ம யாருமே மறுத்து சொல்ல முடியாது. எந்த சூழ்நிலை வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கிறது? மூலாதாரமான ஒரு விஷயம் என்னென்னா பணம் தான் அங்கே பிரச்சனையாக நிற்கும். எத்தனையோ குடும்பங்களில் வேலை இருக்கும், ஆனால் வருமானம் பத்தாமல் இருக்கும். சில பேருக்கு வேலையே கிடைக்காம இருக்கும். சில பேருக்கெலாம் நல்ல சம்பளம் இருக்கும், நல்ல வேலை இருக்கும், ஆனால் பணம் ஏதாவது ஒரு இடத்துல வீண் செலவாக விரய செலவாக போய்கிட்டே இருக்கும். பணம் தங்குச்சு, பணத்தை சேமித்து வைக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் நிறைய குடும்பங்கள் இருக்காங்க. அதெல்லாம் எப்படி நம்ம நிரந்தரமாக வீட்டில் மகாலட்சுமியை நம்ம வீட்டில் தங்க வைக்கிறது, சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு எப்படி கிடைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் மிக முக்கியமான ஒரு விஷயம். சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு எப்படி கிடைக்கிறது அப்படின்றத இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பணம் நிரந்தரமாக நம்ம கூட இருக்கணும்னா சுக்கிர பகவானுடைய அருள் நமக்கு நிச்சயம் தேவை. குடும்பம் எப்போதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அங்கு பணவரவு நிச்சயம் இருக்க வேண்டும். பணம் வந்துடுச்சா அப்போ சந்தோஷம் வந்துடுமா? பணம் மட்டும்தான் சந்தோஷமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. பணம் மட்டுமே சந்தோஷம் நான் சொல்ல வரலை. பணம் இருந்தால் குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் தானாகவே வந்துவிடும்.
அதுக்கு மிக முக்கியமான ஒரு பரிகாரம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணும்போது குடும்பத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் நம்ம முகத்தில் நல்ல ஒரு பொலிவும் உண்டாவதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிடுச்சின்னு அர்த்தம். சரி வாங்க, இப்போ அந்த பரிகாரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அந்த பரிகாரத்துக்கு நாட்டு மருந்து கடையில் 2 கருப்பு ஏலக்காய் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. நாட்டு மருந்து கடையில் எல்லா ஊர் நாட்டு மருந்து கடையிலையுமே கிடைக்கும். அந்த கருப்பு ஏலக்காயை வாங்கி ஒரு டம்ளர் தண்ணீரில் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சுட்டு அந்த ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து பாதியாக வற்றும் வரை, அதாவது பாதி நீராக மாறும் வரை நீங்கள் அந்த ஏலக்காய் நீரை கொதிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா அதை வடிகட்டி நீங்கள் வெள்ளிக்கிழமையில தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இதை மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு 9 வாரங்கள் வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். சுக்கிர பகவானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்கும். பணவரவு உங்களுக்கு நிரந்தரமாக வர ஆரம்பிக்கும். அதை நீங்களே கண்கூடாக உணர்வீர்கள். அதே மாதிரி பர்ஸில் நம்ம சமைக்கக்கூடிய ஏலக்காய் இருக்குது பாருங்கள். வாசனை மிகுந்த பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் உகந்தமான ஒரு பொருள். அந்த பொருளை நீங்கள் உங்களுடைய மணி பர்ஸ்லேயோ இல்லை வேலட்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ நீங்கள் எங்கே பணம் வச்சு புழங்குவீங்களோ பணப்பெட்டியிலையோ நீங்கள் வச்சுக்கிட்டு வரணும். 3-4 ஏலக்காய் எடுத்து அந்த பணம் வைக்கக்கூடிய உங்களுடைய நிரந்தரமான ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு கண்கூடாக பணவரவில் அதிரடி மாற்றம் உண்டாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பரிகாரத்தை முழுமையாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது வரைக்கும் கமெண்ட்ஸ் பாக்ஸு காலியாகவே இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லுவீங்க, நான் இந்த பரிகாரம் செஞ்சேன் சிஸ்டர், எனக்கு என்ன நல்ல சேஞ்சஸ் கிடச்சிருக்கு, நல்ல மாற்றம் கிடச்சிருக்கு, எனக்கு வேலை கிடச்சிருக்கு, என்னோடய வியாபாரம் நல்லா நடக்குது, என்னுடைய லைஃப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் வந்திருக்குன்றதை நீங்கள் மறக்காமல் நீங்கள் கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.